முருங்கைக்கீரையை பறிச்சு சட்னி வைக்கலாம்.
நமக்கு ஆரோக்கியத்தையும் நம் உடலுக்கு தேவையான அனைத்து சத்துக்களையும் கொண்டது தாங்க இந்த முருங்கைக்கீரை. இந்த முருங்கைக்கீரையில் இல்லாத சத்துக்களே இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். நமக்கு நம்மளுடைய உடலுக்கு தேவையான அனைத்து சத்துக்களையுமே உள்ளடக்கியது இந்த முருங்கைக்கீரை. இந்த முருங்கைக்கீரை நம்ம நாட்டில் நிறையா கிடைக்கிறதுனால நம்ம அதிகம் பயன்படுத்தாமல் அஜாக்கிரதையாக விட்டுடுறோம். அப்படி அஜாக்கிரதையாக இல்லாமல் இந்த கீரை எங்கெங்கே கிடைக்குதோ உடனே எடுத்து பயன்படுத்தலாம். இந்த கீரை ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறவங்க வாரம் ஒரு முறையோ இரு முறையோ சமையலில் பயன்படுத்தி ஆரோக்கியத்தை பெறலாம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருமே இந்த முருங்கைக்கீரையை சாப்பிட்டால் நல்ல ஆரோக்கியமாக வாழலாம்.
முருங்கைக்கீரை சட்னி அரைக்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இதை மாதிரி முருங்கைக்கீரை நல்லா ஃப்ரெஷ்ஷாக மரத்துலேருந்து பொறிச்சிட்டு வந்தாச்சு. இதை வந்து நம்ம உருவி ரெடி பண்ணிக்கலாம்.
இந்த முருங்கை மரம் வளர்க்குறது ரொம்ப ஈஸிங்க. நம்ம வீட்டில் கொஞ்சோண்டு இடம் இருந்தால் போதும். ஒரு குச்சி நட்டு வச்சாலும் சரி, விதை போட்டாலும் சரி, முருங்கை மரம் சூப்பராக தழைஞ்சு வந்துடும். நம்ம முருங்கைக்கீரைகளை அடிக்கடி பயன்படுத்திக்கலாம். அடுப்பை பற்ற வச்சு அடுப்பில் ஒரு கடாய் வச்சிடலாம்.
ஒரு ஸ்பூன் அளவு நம்ம கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் 2 ஸ்பூன் அளவு உளுந்து சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு சேர்த்திடலாம். அரை ஸ்பூன் அளவு ஜீரகம் போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் அளவு கொத்தமல்லி விதை போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா வறுபட்டதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி கடலை போட்டுடலாம். இது பச்சை கடலை, அதனால நல்லா வறுக்கலாம். வறுத்த கடலை போட்டால் போட்ட உடனே நம்ம அடுத்த பொருள் சேர்த்திடலாம். கடலை நல்லா வறுபட்டுச்சு. நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு 3 மிளகா போட்டுக்கலாம். இது பெரிய மிளகாயாக இருக்குது. சின்ன மிளகாயாக இருந்தால் ஒரு 4 மிளகா போட்டுக்கலாம். முருங்கைக்கீரை சட்னி கொஞ்சம் சுருக்குன்னு காரம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். மிளகா வறுபட்டுருச்சு. ஒரு கைப்படி சின்ன வெங்காயத்தை அதில் சேர்த்திடலாம். வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம பறித்து வச்ச முருங்கை தலையை அதில் சேர்த்திடலாம். ஒரு 2 கைப்பிடி அளவு சேர்த்துனா போதும் சட்னிக்கு.
முருங்கைக்கீரை நல்லா வணங்கிருச்சு. இப்போ சட்னிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டதுக்கப்புறம் நம்ம ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி சேர்த்திக்கலாம். ஏன்னா சாப்பாட்டுக்கு அப்போ தான் நல்லா ருசியாக இருக்கும். கடைசியாக 4 ஸ்பூன் அளவு தேங்காய் துருவல் சேர்த்து கொஞ்சம் வணக்குனதுக்கப்புறம் ஆற வச்சு மிக்சி ஜாரில் அரைச்சா முருங்கைக்கீரை சட்னி ரெடி ஆயிடும். ரெடி ஆயிடுச்சு. நம்ம சாப்பாடு போட்டு பரிமாறிடலாம்.
அம்மா, இன்னைக்கு என்ன சட்னிமா?
முருங்கைக்கீரை சட்னி பாப்பா.
ஐ,
நல்லா உடலுக்கு ஆரோக்கியமான முருங்கைக்கீரை சட்னி சாப்பிட்டு பாருங்க.
சூப்பரா இருக்குமா.
இந்த முருங்கைக்கீரை சட்னி உங்களுக்கு பிடிச்சிருந்தா
என்ன ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.